ஆ hello அண்ணா.
ஏண்டா பசங்களை கூப்பிட்டு வரேன்னு சொன்னேன்?
ஆ தோ பசங்களை கூட்டு வந்துடுறேண்ணா, பசங்களை கூட்டு வந்துடுறேண்ணா, பிரச்சனை இல்லை.
ஆ சீக்கிரம் வாங்க, மீட்டிங் ஆரம்பிக்கும் போது லேட் பண்ணாத, லேட் ஆகிடக்கூடாதுடா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதெல்லாம் லேட் ஆகுதுண்ணா, வந்துடுறேண்ணா வந்துடுறேண்ணா, கூட்டு வந்துடுறேண்ணா.
சீக்கிரமா கூட்டிட்டு வா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ வாங்க வாங்க, வந்து சேருங்க, சீக்கிரம் வந்து சேருங்க.
இவனுக்கு வேற ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேறானுங்க. எப்படி இருந்தாலும் தமிழ் வீட்டில் தானே இருப்பான். சரி அவன்கிட்ட போய் பார்ப்போம். டேய் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா நீ?
எடுக்க முடியாது, வேணுங்கன்னே தான் எடுக்கல.
வேணும்னு எடுக்கலையா? இரு வரேன். இப்போ என்னதான் உன் பிரச்சனை? ஆ
உனக்கு என்ன பிரச்சனை
எனக்கு என்ன பிரச்சனைன்னு உனக்கு தெரியாதா?
தெரியுமே? உங்க அண்ணன் கட்சி ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணிருப்பாப்புல, எலெக்ஷன் வருதுல்ல, அதான் ஆளுங்களை திரட்டணும், ஆளுங்க யாராவது இருந்தா கூட்டிட்டு வாடான்னு சொல்லியிருப்பாரு. அதனால நீ எங்களை தேடி வந்திருக்க.
எப்படி இருந்தா என்ன? ஆ தலைக்கு ஆயிரம் ரூபாய் சும்மாவே வருது, அது யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா?
இப்படி ஆயிரம் ஐநூறு இலவசம் சொன்னதுனால தான் நம்ம இந்த ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குறோம்.
டேய் யாராவது வர காசை வேணான்னு சொல்லுவாங்களாடா? ஆ ஏற்கனவே நமக்கு வேலை இல்லை, இதுல இபி பில் ஏறிச்சு, பால் வேலை ஏறிச்சு, எல்லாத்தையும் எங்க அப்பா என்னதான் கட்ட சொல்றாரு. இதுல நீ வர லட்சுமியை வேணான்னு சொல்ற.
நான் வர லட்சுமிய வேணான்னு சொல்லல, ஆனா நம்ம கிட்ட இருக்கிற சரஸ்வதிய மறந்துடக்கூடாதுன்னு சொல்லுறேன்.
என்னடா சொல்றான் இவன்?
புரியல? நான் சொன்ன சரஸ்வதி அறிவு, நம்மளோட அறிவை மறந்து செயல்படக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
சரிடா அதெல்லாம் விடு, இப்ப நான் போக வேணாமா? சரி போக வேணாம் விட்டுரு.
நான் உன்னை போக வேணான்னு சொல்லலையே.
சரி அப்போ போகலாமா? வா போகலாம்.
யார எங்க எப்ப போக வைக்கணுங்கிறத நாம முடிவு பண்ணணும்னு சொல்ல வரேன்.
மச்சான் நீ ஏதோ சொல்ற, ஆனா எனக்கு கொஞ்சம் தான் புரியுது.
டேய், உனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒருத்தன் கட்சிக்காக உழைக்கிறானா மக்களுக்காக உழைக்கிறானான்னு கவனிச்சு செயல்பட சொல்றேன்.
டேய் செல்வன் அந்தண்டா ஃபோன் பண்றாரு.
எடுத்து பேசு,
என்னடா சொல்லிட்டான் அவர்கிட்ட?
உன் விருப்பம். நான் சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லிட்டேன்.
Hello அண்ணா.
டேய், எங்கடா இருக்கீங்க? இன்னும் ஒருத்தனே காணோம், சீக்கிரம் வாங்கடா.
அண்ணா அண்ணா தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. ம் நாங்கள் வரல யாரும்.
டேய், என்ன லூஸ்தனமா பேசிட்டு இருக்க? நீ நல்லா பொறுப்பா வேலை பார்க்கறதுனால உனக்கு கட்சியில போஸ்டிங் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்கிற? ஆ?
இல்லைண்ணா, எங்களோட சுயநலத்துக்காக இனிமேல்ட்டு நாங்கள் முடிவெடுக்க போகிறது இல்லைண்ணா. தப்பாக நினைக்காதீங்கண்ணா.
தம்பி, தப்பு பண்ற, பின்னாடி வருத்தப்படுவ.
அண்ணா, பண்ண தப்பை சரி செய்ய தான் நான் போராடிக்கிட்டு இருக்கோம். வருத்தப்பட மாட்டோம்.
ஆ சரி சரி, பாத்துக்க.
வச்சிடறேண்ணா. மச்சான், யாருக்கு ஓட்டு போறதுனே தெரிலடா. நான் ஓட்டே போட போறது இல்லடா.
டேய், முட்டாள்தனமான முடிவு எடுக்காத. உன் ஓட்டு உன்னோட உரிமை. உன் உரிமையை நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. கண்டிப்பா நீ எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு தான் ஆகணும். யாருக்கு போடணுன்றத நீ டிசைட் பண்ணிக்கலாம். அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. உனக்கு இன்னும் ஈஸியா ஒண்ணு சொல்லட்டா? நம்ம எல்லாரோட தலையெழுத்தை முடிவு பண்றது கடவுள்னா, இங்க இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் கடவுள் தான்.